சண்டை போட்டுறாங்க, ட்ரெயினும் வருது, கரெக்டாக அப்படி பிளாக் பண்ணி தள்ளி விட்றாங்க உள்ள. ஒரே ப்ரீ பிளான்டு மர்டர், தெளிவாக இருக்க, கொலை குழப்பமே இல்லை உனக்கு.
தெளிவா இருந்திருக்கு, கொலையில தெளிவா இருந்திருக்கு.
நின்று ரசித்து பார்த்துட்டு கட்டப்பையில் கொண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம சரவணாஸ்வரத்து மாதிரி கட்டப்பை இருக்கும் தெரியுங்களா, அதில் குழந்தை எடுத்துகிட்டு போகிறான் வீடியோவில்.
ஆமா
ஹேண்ட் காப் போட்டிருந்தாங்களே போலீஸ், போலீஸ் எஸ்கார்ட்லேருந்து தப்பிச்சாங்க, வெளியிலே வர விடலை, வச்சு போட உள்ளே வச்சு ஆட்சிட்ட போட்டாங்க. எல்லா கேஸும் இப்படி போடணுங்க போலீஸ்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார், கடந்த முப்பதாம் தேதி அல்லிக்குளம் நீதிமன்ற நீதியரசர் ஸ்ரீதேவி அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஒரு ரயில் நிலையத்தில் தன்னுடைய காதலியை தள்ளி விட்டு கொன்ன சம்பவம் பரபரப்பா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணி என்ன சார்?
இந்த ஆண்டு இந்த ஆண்டில் இப்போ சமீபத்தில் இதுதான் மரண தண்டனை வழங்கியிருக்காங்க.
ஆமா,
தஷ்வந்த் தான் செங்கல்பட்டு நீதிமன்றம் வழங்கிச்சா சிறுமி ஆசினி கொலையில். ஸ்ரீதேவி அல்லிக்குளம் மூர் மார்க்கெட் இருக்குல்ல, சென்ட்ரலுக்கு பக்கத்தில்.
சென்ட்ரல் பின்னாடி.
ஆமாம், ரெண்டல் பில்டிங், ஆக்சுவலாக ஒரிஜினல் பில்டிங் நம்ம போகல, அவங்க அங்கே இருக்காங்க. அங்கே தான் மயிலாக நீதிமன்றம் இருக்குது, அங்கே தான் வழங்கப்பட்ட தீர்ப்பு. குற்றவாளி பேர் சதீஷ், பாதிக்கப்பட்ட பெண் யார், படுகொலை செய்யப்பட்ட பெண் பேர் சத்யபிரியா, இருபது வயசு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், இப்போ இருந்தால் இருபத்தி ரெண்டு வயசு இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
அக்டோபர் மாதம் parangimalai ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பதபதைக்கிற ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு ட்ரெயின் வருது, ஒரு பையனும் பொண்ணும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சதீஷ் அண்டு சத்யபிரியா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருந்தவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க நினைச்சா கூட மரணத்தை தவிர்த்து இருந்திருக்கலாம். சண்டை போட்டுறாங்க, ட்ரெயினும் வருது, கரெக்டாக அப்படி பிளாக் பண்ணி தள்ளி விட்றாங்க உள்ள.
பா
லைவ் சிசிடிவி இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ். உள்ளே தள்ளி விட்றான். ரயிலில் அடிபட்டு போன பிறகு இறந்துட்டாங்களான்னு பார்த்த பிறகு அந்த இடத்த விட்டு போகிறான். ஒரு ரயில் கிராஸ் ஆக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓ,
ஒரு ட்ரெயின் எலக்ட்ரிக் ட்ரெயின் கிராஸ் ஆக எவ்வளோ டைம் ஆகும்? ஆனால் வெயிட் பண்ணியிருந்து இறந்த பிறகு அந்த இடத்துல கிராஸ் கிராஸ் பண்ணி போகிறான். இதுதான் நடந்த கொலை. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மாணிக்கம் ராமாலட்சுமி தம்பதியோட மகள் தான் இந்த ச சத்யபிரியா, படுகொலை செய்யப்பட்டவர். அவங்க எதிர் வீட்டில் இருந்து ஓய்வு பெற்ற உதவியாளர் ஆய்வாளர் அவன் தயாளனுடைய மகன் தான் இந்த சதீஷ். உங்களுக்கு தெரியும் எதிர் வீடு எப்படி இருக்கும், குவார்டர்ஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஒரே குவார்டர்ஸ்குள்ள வந்திருப்பாங்களா சார்?
அப்போ சத்யபிரியா பிபிஏ மூன்றாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. இறக்கக்குள்ள நல்ல படிப்பு, நல்ல அழகு, நல்ல பண்பியல். மொத்தம் மூணு பொண்ணு அவங்களுக்கு. அவங்க அம்மா கேன்சர் பேஷண்ட் ஆல்சோ. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்
ஒரு டஜன் முன்னாடி தான் இறந்துருக்காங்க போல அந்த பொண்ணோட அம்மா.
இந்த சூழலில் தயாளன் வந்து காதலிக்கிறதா இந்த பொண்ணை வற்புறுத்திகிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் ரெண்டு பேரும் லவ் பண்ணதாக ஆதாரங்கள் இல்லை, போலீஸ் கொண்டு வந்த சாட்சிகள்லையும் அப்படி கொண்டு வரல. ஆனால் தொடர்ந்து லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கான் சதீஷ்.
யார்? சதீஷ்.
இவங்களும் வந்து இந்த பொண்ணும் வந்து எத்த விட்டு அங்கிள் அங்கிள் தான் பழகுறாங்க. நம்ம கிராமத்தில் அண்ணன் போங்க எல்லாம் அங்கிள்ங்கிறாங்க,
கதை திறந்தா ஏத்த விட்டு தான் பாக்குற மாதிரி இருக்கான்.
அங்கிள் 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 அங்கிள்ங்கிறாங்களா. அங்கிள்கிட்ட போய் என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லாமல் இந்த முடிஞ்ச அளவு மல்லு கட்டியிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதிமூணாம் தேதி வாக்குவாதம் உச்சமாகுது. எங்கள் ரயில்வே ஸ்டேஷனில். காதலிக்கிறியா இல்லையான்னப்ப முடியாதுன்னப்ப ட்ரெயினில் ஒன்று தள்ளி விட்டுறான். போ செத்துப்போ, நீ எனக்கு கிடைக்கலாம் யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு.
பட்டப்பகல் நடந்த சம்பவம்.
பட்ட பகலில் நடக்குது ப்ரூட்டல் மர்டர், டே லைட்டில், காலையில் காலேஜ் போக்குள்ள.
வா,
அப்போ இந்த வழக்கு வந்து ரயில்வே போலீஸ் ரெண்டே நாள் தான் விசாரித்தாங்க. அடுத்து சிபிசிஐடிக்கு மாறுது. சிபிசிஐடி டிஎஸ்பி ரம்யா அவர்கள் மிக அருமையாக விசாரிச்சிருக்காங்க. ரெண்டே வருஷத்தில் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும், அந்த மாதிரி காவல்துறையினர் நன்றி சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த ஒர்க்கில் இன்னும் உத்தியோகம் இருக்கும், நல்லா பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மனச்சான்றோட வேலை செய்வாங்க.
கண்டிப்பா. மற்ற காவல்துறைக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கும்ல.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் அக்யூஸ்டை பிடிச்சாங்க. மொத்தம் எழுபது சாட்சிகள், சிசிடிவி ஃபுட்டேஜே மூணு மணி நேரத்து ஃபுட்டேஜ் இருக்குது அதில் அந்த வழக்கில்.
ஓ, வந்தது வந்து ரெண்டு பேரும் பேசினது, சண்டை போட்டது.
பிஃபோர் ஆஃப்டர் மூணு மணி நேரம் ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா ஃபுட்டேஜும் சேர்த்துட்டாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த ம அந்த அந்த இறந்த ம பெண்ணுடைய தகப்பன் மாணிக்கம் அன்னைக்கே சூசைட் பண்ணிட்டார், அன்றையே பண்ணிட்டார்.
ஆமா, ரொம்ப கொடுமை.
அடுத்த சில மாதங்கள்லேயே அவங்க அம்மா இறந்துவிட்டாங்க, நாட்கள் மாதங்கள்லேயே. ஏன்னா அந்த இதை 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 பொறுத்துக்க முடியாது. உலகின் மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம். தானாக ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகிருந்தால் கூட மனசு ஏற்றுக்கும், சரி ஆக்சிடென்ட் is happened, அதுக்கு என்ன பண்ண முடியும். ஆனால் ஒருத்தன் தள்ளுறான், அது எதுக்காண்டினா அந்த பொண்ணு லவ் பண்ணலன்னு தள்ளுறான் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டை வாசிச்சிருப்பா கொஞ்சம்.
ஆ வச்சிருங்க சார்.
ம் மரண தண்டனை இருபத்தி ஆயிரம் ரூபா ஃபைன். தமிழக அரசின் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபா ஃபைன். மேல்முறையீட்டுக்கான கால அவகாசம் ஒரு டைப் டியூரேஷன் இருக்குது. மேல்முறையீட்டுக்கான கால அவகாசம் முடிந்த பிறகு மொத்த அபராத தொகையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை சத்யாவின் சகோதரிகள் ரெண்டு பேர் இருக்காங்க, சகோதரிகளுக்கு வழங்க வேண்டும். மேலும் தமிழக அரசு ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் அந்த அந்த இரண்டு சகோதரிகள் மிச்சம் மீ சத்யாவின் இரண்டு சகோதரிகளுக்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறாங்க. இதுபோல் சதீஷ் பார்த்தீங்கன்னா அப்பயே இந்த இந்த டிஎஸ்பி ரம்யா ரொம்ப தெளிவாக கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை வாசிக்கிறேன்னா ஸ்பெல்லிங் இல்லாமல் தப்பு இல்லாமல் சொல்லணும், மக்கள்கிட்ட போய் கரெக்டாக சேரணும்.
ஆமா கரெக்ட்.
அந்த தொண்ணூறு நாளில் வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டாங்க. தொண்ணூறு நாளில் சார்ஜ் ஷீட்டு போடலன்னா மேண்டேட்ரி பெயிலில் வெளியே வந்திருப்பான், வெளியிலே வர விடலை, வச்சு போட உள்ளே வச்சு சார்ஜ் ஷீட்டை போட்டாங்க.
ஓ,
எல்லா கேஸும் இப்படி போடணுங்க போலீஸ் போட்டால் கொஞ்சம் குற்றங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லாம் இப்போ கவர்மெண்ட்டை
இல்ல கேஸை தங்குறதான் அதை வித்ரா பண்றதா அந்த சார்ஜ் ஷீட்டை பொறுத்தானே சார் இருக்கு.
சார்ஜ் ஷீட்டு நீங்கள் உடனே போட்டுறணும். போட்டால் தொண்ணூறு நாளில் வெளில வர முடியல. அதுக்கப்புறம் குண்டாஸ் போட்டாங்க. வெளில வராமல் இருக்கிறது என்ன வேலை பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. குண்டாஸ் போட்டாங்க.
இவன் தான் குற்றவாளி தெரிஞ்சு போச்சு.
ஆமாம், எழுபது சாட்சிகள், அதாவது இவங்க தோழி உள்பட, யார் சத்யாவோட தோழி உள்பட எழுபது சாட்சிகள் விசாரித்தாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் காதலித்ததாக எந்த சாட்சியும் சொல்லலை, யாரும் சொல்லலை.
ஓ, இப்போ ஒருதலையா காதலிச்சிருக்கான், டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
ஒருதலை பட்சமான ஒருதலை பட்சமான காதல், வற்புறுத்துதல் தான். அதுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கு. மிக கொடூரமான ஒரு சம்பவம். தீர்ப்பு வந்து அந்த அந்த ஆத்மாவுக்கு நன்றி சொல்லட்டும். மேலும் இந்த மாதிரி சத்யா போன்ற இந்த மாதிரி மேலும் பெண்கள் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா பொதுவாக இப்போ எல்லாமே ஒரு ஃபேஷனாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ சட்டம் சரியில்லை நம்ம நாட்டில், எழுத உட்காந்து சட்டம் புதுசாக சரியில்லைன்னு சொல்கிற நீ அரபு நாடு மாதிரி அன்னைக்கே வெட்டணும் கழுத்தாங்கிறான். இது டெமோக்ரஸி கண்ட்ரி, அது மன்னராட்சி, அது வேறு இது வேறு.
ஆமா
அப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்கல்ல, போட்டு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்கல்ல விடாமல். எவ்வளோ டிஃபென்ஸ் எடுத்திருப்பாங்க அவங்க,
கண்டிப்பா. எவ்வளவு சவாலு,
எவ்வளோ நெருக்கடி வந்திருக்கும். அது ட்ரெயின் ஆக்சிடென்ட் தவறி கூட விழுந்திருக்கலான்ற மாதிரிலாம் ஸ்டாண்ட் எடுத்துப்பாங்க. மூணு மணி நேரம் ஃபுட்டேஜை கொண்டு வந்து வச்சாங்க, தள்ளி விட்டதுலேருந்து எல்லாத்தையும்.
என்ன மனநிலை சார் அவனுக்கு?
அவ்வளோதான். மனநிலை என்னம்மா, மனநிலை புரட்சி தான், மனநிலை பிறழ்வு தாங்க அதெல்லாம். எப்படி மனநிலையாக இருக்க முடியும்? மனம் நிலையாக இருந்தால்தான் அது மனநிலை. மனம் நிலையாக இல்லாட்டி அது புரட்சி. ஸ்டாண்ட் பையாக இல்லைன்னா பிரேட் ஆகிடும், அவ்வளோதான், முடிஞ்சுது. புரட்சி தான், அந்த டெம்ப்ட்டு தான் விரக்தி.
விரக்தியா இருப்பானா அப்படி?
இப்போ அன்னைக்கு தான் தள்ளி அன்னைக்கு தான் தள்ளி விட்டுருந்தானே சடன் ப்ரொவிஷன் சொல்லுவாங்க.
என்னடா இவ்வளவு தூரம் பண்றான், நம்மள லவ் பண்ண மாட்டேங்கிறாள்.
சடனாக டெம்ப்ட் ஆகி செஞ்சது, அது சட்டத்தில் விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இந்த அன்னைக்கு நடக்கலை, தொடர்ச்சியாக அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ண தான் கேஸ் நின்றுச்சு.
ஓ,
இது நான் லாயராக சொல்கிறேன், ஓகேவா?
ஆனாப்பா அதே ரயில்வே ஸ்டேஷன் டெய்லி வந்து காலேஜ் போகும்போதெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக ஒரு இரு ஆண்டுகளாக தொந்தரவு இருந்தது தான் கேஸ் ஸ்டடி ஆகிட்டு. எனக்கு ஸ்டடி ஆகிருக்காது கேஸ். இதை உடைக்கிறது தான் உடைக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் தான். உடைக்க முடியாத கேஸ் எல்லாம் கிடையாது. நல்லா ஸ்டடி பண்ணி உங்கள் நாலேஜ் அப்ளை பண்ணி ஒரு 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 மாதம் தனிமையில் ஒரு கேஸ் கட்டோட நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடைச்சிடலாம். எப்பேற்பட்ட கேஸாக இருந்தாலும் வழக்கு நடத்த முடியும். அப்படியெல்லாம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் சடன் ப்ரொவிஷன் கொண்டு வர முடியல.
கரெக்ட்.
உடனாக ஹிட் ஆகி செஞ்சுட்டான் அப்படிங்கிறது சட்டத்தில் விடுதலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் உடன் கோபம். அதே மாதிரி இன்னொன்று மென்சரியானுன்னு சொல்லுவாங்க, குற்ற மனம். குற்ற மனம் இல்லைன்னா விடுதலை பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
இல்ல இதுல எப்படி சார் அந்த பொண்ணை தள்ளி விடுறான், தள்ளி விட்டு அந்த பொண்ணு செத்துருச்சான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் போயிருக்கான்.
அதோடு தான் அந்த நின்று போச்சு கேஸுன்னு சொன்னேன்.
ஓகே ஓகே,
நீ ஒரே ஃப்ரீ பிளான்டு மர்டர், தெளிவாக இருக்க, உனக்கு கொலை குழப்பமே இல்லை உனக்கு.
தெளிவா இருந்திருக்கு, கொலையில தெளிவா இருந்திருக்கு.
நின்று ரசித்து பார்த்துட்டு போனேன். ஆல்ரெடி நீ ரயில்வே ஸ்டேஷன் வர்ற, கார்னர் பண்ணுற, ஏற்கனவே மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ உனக்கு குற்ற மனம் இருந்திருக்கு. லவ் பண்ணு லவ் பண்ணு லவ் பண்ணு, அதான் எழுபது சாட்சிகள்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல.
கண்டிப்பா
ஆமாங்க, அந்த பையன் அங்கே படைக்கிறேன்னு சண்டை போட்டாங்க, இங்கே படைக்கிறேன்னு சண்டை போட்டாங்க, இப்படியா வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தது. வந்துக்கிட்டே இருந்து கேஸ் ஸ்டடி ஆகி போச்சு. ஒரு கேஸ் வந்து உடைக்கிறது ஸ்டடி பண்ணுறது ஒரு பாயிண்ட் தாங்க. பிரேக்கிங் ஒன்று தான் இருக்கும். அதை மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டாங்கன்னா அரசு தரப்பு தண்டனை ஆகிடும். அதை கரெக்டாக டிஃபென்ஸ் கவுன்சில் பிடிச்சிட்டாங்க எடுத்து கேஸ் விடுதலை ஆகிடும், அவ்வளோதான். இதில் நீதிமன்றத்தை குறை சொல்கிறதுக்கோ நீதிபதிகளை குறை சொல்கிறதுக்கோ அதில் ஒன்றுமே இல்லை. இதில்
நீதிமன்றத்துக்கு தேவை சரியான ஒரு சார்ஜ் ஷீட்.
சார்ஜ் சரியான ஆதாரம். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கிறதோ அவ்வளோ உரிமை குற்றவாளிக்கும் இருக்குது. அப்பாவியை பிடிச்சி கொண்டு தண்டனை கொடுத்துட முடியாது ஒரு நீதிமன்றம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க, அரிதரிதான வழக்குக்கு மட்டும் ஹேங்கிங் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ தஷ்வந்த் வந்து ஒரு நாலு வயசு சிறுமி ஆசிரியை வந்து அதை கற்பழிக்க என்ன இருந்திருக்க போகுது, குழந்தையில போய் ராஸ்கல் அந்த குழந்தைய வந்து சிதைச்சி கட்டப்பையில் கொண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம சரவணாஸ்வரத்து மாதிரி கட்டப்பை இருக்கும் தெரியுங்களா, அதில் குழந்தைய எடுத்துகிட்டு போகிறான் வீடியோவில்.
ஆமா,
ரெண்டாவது மதுரவாயல் பைபாஸில் தான் பைக்கிலேருந்து பெட்ரோலை பிடிச்சி கொளுத்தி விட்றான். எவ்வளோ வக்கரண்டா வேணும் உனக்கு. பெயிலில் வந்து அவங்க அம்மாவே கொலை பண்ணிட்டான்.
அப்பா
அவங்க அப்பாவை கொலை பண்ணுறது வெயிட்டிங்கில் இருந்தால் அவங்க அப்பா வந்துட்டு நல்ல வேளை லேட்டாக வந்துட்டு தப்பிச்சிட்டார் அவர். கையில் ஹேண்ட் காப்போட தப்பிச்சு ஓடிட்டான் பாம்பேக்கு. ஹேண்ட் காப் போட்டிருந்தாங்களே போலீஸ், போலீஸ் எஸ்கார்ட்லேருந்து தப்பிச்சான் அவன்.
எப்படி சார் இவ்வளோ இத்தனை செக் போஸ்ட் தாண்டி எப்படி போயிருக்க முடியும்? ஒரு ரயில்வே போலீஸ் பார்த்தா கூட சொல்லிட்டு போடுவேன் அக்யூஸ்ட் அப்படின்னு.
இது இதை ஹேண்ட் காப் ஹேண்ட் காப் இருக்குல்ல, ஒன் சைடு ஓப்பனில் இருந்தது, ஒன் சைடு போலீஸில் இருந்தது. அதை இப்படி வச்சு பேண்டேஜ் போட்டான்.
ஓகே ஓகே,
கை உடஞ்சிருக்க மாதிரி போயிட்டான், பாம்பே போயிட்டான் சிறை கூட்டாளியை பார்க்க. பார்த்துக்க என்ன மாதிரி ஆள் பாரு, எம்இ எம்இ முடித்தவன் தஸ்வந்த். எப்படி எங்கே மிருகம் ஆகுறாங்க, எங்கே ட்ரிகர் ஆகுதுன்னே தெரியல எனக்கு. நிறையா விஷயங்கள் எனக்கு இங்கே புலப்படாமல் இருக்குது. நிறையா சில கேள்விகளுக்கு என்கிட்ட பதில் இல்லை. கேள்வி இருக்குது, பதில் இல்லை.
உண்மைதான். இப்ப இந்த வழக்குல ரெண்டு வருஷத்துல நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு.
ம்
ஆனா இதே பொள்ளாச்சியில கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் அண்ணா அண்ணான்னு அழுதுட்டு எத்தனை பெண்கள் அது சரியான சார்ஜ் ஷீட் போடலையா எப்படி சார்?
பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி விஷயத்தில் ரெண்டு விஷயம். கம்ப்ளைண்ட்டே கிடையாது அந்த கேஸில். பொள்ளாச்சி கேஸில் ஒரே ஒரு பொண்ணு தான் கம்ப்ளைண்ட்.
இல்ல மத்தவங்க யாரும் வரலையா? அப்படி இல்ல இல்ல சாட்சியை மறைச்சிட்டாங்களா?
வரல வரல வரல. அரசியல் தலையீடு இருக்குது. பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் சுபா சபாநாயகர், இப்போ எம்எல்ஏ, மறுபடியும் சீட்டு கொடுத்து அதே தொகுதியில் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கிறாரு.
முன்னாள் சப துணை சபாநாயகர் பெருவாரியான வாக்குல ஜெயிக்கிறார்ல.
மக்களுடைய மனநிலையும் எனக்கு புரிஞ்சிக்க தெரியல. அவருடைய மகன் தான் அந்த அக்யூஸ்ட். அது பொள்ளாச்சி ஜெயராம் பையன்தான்.
என்னதான் தீர்ப்பு கொடுக்கப்படாட்டியும் ஒட்டு மொத்தமா தெரியும் இவன் தான் குற்றவாளி, இவனோட பையன் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம், சிபிஐயில் இருக்குது வழக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இல்லை, சிபிஐயில் இருக்குது. நான் சிபிஐக்கு போங்கன்னு எந்த கேஸையும் சொன்னாலுமே அந்த கேஸு காலியாக போகுதுன்னு தான் அர்த்தம். சிபிஐக்கெல்லாம் போகக்கூடாதுங்க, வழக்கு வீணாக போயிடுங்க.
அவ்வளவுதான்.
தமிழ்நாடு சிறுவா சிறுதாவூர் பங்களா கேஸுக்கு சி சீதா சிபிஐயில் தான் இருக்குது. ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா கண்டெய்னரு. என்னத்தை பிடிச்சிட்டாங்களா அப்படியே? அமைச்சர் மரியாதைக்குரிய கே என் நேரு அவருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை சிபிஐ பிடிச்சிட்டாங்களா அப்படியே?
ராமஜெயம் வழக்கு
சும்மா சிபிஐ போ, சிபிஐ போ, அரசியல் சிபிஐ போகணும், சிபிஐ போகணும். தமிழ்நாடு போலீஸ் தான் கிளவரு, பொழந்துருவாங்க அப்படியே வச்சு.
தமிழ்நாடு போலீஸ் தாண்டி போச்சுன்னா அந்த வழக்கு முடிஞ்சுன்னு அர்த்தமா? அப்படி நீர்த்து போயிரும், மூடி மறைச்சிருவாங்கன்னு அர்த்தம்.
நீத்து போயிடும், நீத்து போயிடும், நீத்து போயிடும், நேற்று போயிடும், நீத்து போயிடும். உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் தான் எலி அடிக்க முடியும், நான் வந்து எலி அடிக்க முடியாது.
கரெக்டு.
ஏன்னா உங்கள் வீட்டில் உங்களுக்கு தான் தெரியும் எங்கே இருக்குது எலி, எங்கே ஓடும், எங்கே ஓட்டை இருக்குது, எங்கே நான் புத்தனா அடிக்கலான்னு.
எங்கன ஓட்டம் இருக்கு?
நான் எப்படி அடிக்க முடியும் வந்து? எனக்கு முதல்ல உங்கள் வீடு புரியறதே ஒரு மாதம் ஆகிடும்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அந்த பூலோக அமைப்பு எனக்கு தான் தெரியும்.
அதுக்குள்ளே எலி போயிடும். உங்களுக்கு தான் தெரியும் அந்த ஜாகிரபி. அதுக்குள்ளே எலி வேறு இடத்துக்கு போயிடும். எலி மீன்ஸ் அக்யூஸ்ட். அக்யூஸ்ட்டை போட்டு அப்புறம் எங்கே இருந்து பிடிக்கிறது? தமிழ்நாடு போலீஸை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தமிழ்நாடு போலீஸை எனக்கு திட்டுவேன், பயங்கர சண்டை வரும் எனக்கு அவங்களுக்கும். அது வந்து வழக்குக்காக நான் சண்டை போடுவேன், நியாயத்துக்காக சண்டை போடுவேன். ஆனால் வந்து நல்லவங்க,
இல்ல சரியா பண்ணா தமிழ்நாடு போலீஸ் அடிச்சுக்க முடியாது.
அடிச்சிக்க முடியாது. அவங்கள கையை அவுத்து விட்றணும், வெள்ளங்க அவுத்து விட்றணும், விட்றா பூந்துன்னு எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஏங்க ஜாங்கிட்டு போய் தூக்கிட்டு வரலையாங்க? பவாரியா கொள்ளைகளை போய் தூக்கிட்டு வரலையா?
ஆமா, தீரன் பட பாணியில.
ஆ அப்புறம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க இவங்கள? பயந்தாங்க எல்லாம், மடக்கி கையை மடக்கி ஏற்றிட்டு வந்தாங்களா இல்லையா? அதில் போய் அதுக்கு அடுத்த அஃபென்ஸ் தான் பெரிய பாண்டிய வீரவர்ணா எடுத்துட்டார். கன் ஷாட் ஆகி போச்சு. எல்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க தமிழ்நாடு போலீஸு. எவ்வளோ பெரிய ரவுடியாக இருங்க, பயப்பட மாட்டாங்க. இந்த தென் மாவட்டத்தில் எசக்கிராஜான்னு சொல்லிட்டு நண்பர் தான் நமக்கு, ஃபோனில் பேசுவார். அவர் அடிச்சார், ஏய் இந்த குறுப்பு வச்சுட்டு இப்போ ரவுடி சம்பந்தம் கலைச்சி விட்ருவோம் வந்தேன்னா கையாக்கால உடச்சி ரிமாண்ட் பண்ணுறோம் படவாக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விரட்டி விடுவோம், குறுப்பை கலைச்சி ஓடிடு அப்படின்னு சொல்லுவார். நல்ல வீரமாக செய்வாங்க.
ஒரு சில அரசியல் தலையீடுனால ஒட்டுமொத்தம் உண்மைதானே சார், அது மறுக்கிறது கிடையாது இல்ல?
அந்த உண்மைதான். மறுக்க மறுக்கிறதுக்கு என்ன இருக்குது? மறுக்க ஒன்றுமே இல்லையே, நான் மறுக்கலையே. அரசியல் தலையீடு இல்லைன்னா பக்காவாக செயல்படுவாங்க. இப்போ இந்த இந்த parangimalai இன்சிடென்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து அப்படி தூத்துனாங்க. இத்தனைக்கும் அது ரயில்வே போலீஸ் இடத்துல நடந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அது இருந்தது. ஆனால் பரவாயில்லை, இவங்க கையில் எடுத்து சிபிசிஐடி தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. போட்டு ரெண்டே வருஷத்தில் கேஸை ஏற்றி மூடி முடிச்சிட்டாங்கல்ல. அது ஒரு பெரிய நன்றி தான் டிஎஸ்பி ரம்யா அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா
ஏன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அதை பற்றி பேசியாவது ஆகணும். ஏன்னா நாளுக்கு நாள் வக்கரங்கள் லேடிஸுக்கு எதிராக நடக்க ஆரம்பிச்சிட்டு. நம்ம டெல்லி நிர்பயா வந்து not only Tamil Nadu, எங்கே பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஆந்திராவில் பார்த்தா ஒரு டியூட்டி புடிச்சிட்டு போன டாக்டரை பிடிச்சி ரேப் பண்ணி எரிக்கிறானுங்க. அதனால் இப்போ அதுவும் போக்சோ இப்போ பதினெட்டு வயசு கீழே உள்ள குழந்தைங்க மேலே அப்யூஸ் நிறையா இருக்குது. ஆண் குழந்தைகள் மேலேயும் அப்யூஸ் நிறையா இருக்குது. பெண் குழந்தைகள் மேலே மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகள் மேலேயும் அப்யூஸ் நிறையா நடக்குது. அதனால் நம்ம இதெல்லாம் தடுக்கிறதுக்கு காவல்துறையும் நீதித்துறையும் இது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும். நன்றி.
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.